வந்து maruthuvar anbumaniramadoss அவர்கள் அக்டோபர் மாதம் முதலமைச்சரை சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் tamilnadu முழுவதும் இருக்கிற முக்கியமான ஆளுங்களை கூப்பிட்டு ஒரு கருத்தரங்கம் நடத்தணும். அந்த கருத்தரங்கத்தில் என்ன முடிவு எடுத்தோம்னா, maruthuvar அய்யா அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படின்றது. அதை தொடர்ந்து தான் அந்த கூட்டம் நடந்தது. இது வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்கணுன்றது தான் அந்த சந்திப்பினுடைய நோக்கம்.
ஏன்னா அந்த சந்திப்பின் போது கூட வந்து GK மணி அவர்கள் இருக்காங்க. அண்ட் அதுவும் இல்லாம திமுகவை சார்ந்த பல முக்கிய அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. துரைமுருகனா இருக்கட்டும், இல்ல MRK பன்னீர்செல்வமா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும். முக்கிய அமைச்சர்கள் இருக்கும்போது இப்படி ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும். துரைமுருகன் அவர்கள் பாமகவோட கொஞ்சம் நல்ல ஒரு நட்புணர்வு வச்சிருக்காரு அப்படின்ட்டு கேள்விகள் இருக்குல்ல.
முக்கியமான விடயம் சமூக நீதி விஷயம். சாதிவாரி மக்கள் தொகை எடுக்கிறதுன்றது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்தியா அளவில் அது பெரிய அளவில் பேசப்படுகிற பொருளாக இருக்குது. அதனால தமிழக அரசு முக்கியமான அமைச்சர்களையும் அங்கே இருந்திருப்பாங்க. pattali மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும், maruthuvar அய்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி திமுக மட்டும் இல்லை, திமுக, அதிமுக, தேசிய கட்சிகள். ஏன்னா சமூக நீதி விஷயத்துல ஒரு மூத்த தலைவர், தொடர் போராட்டங்கள் பண்ற தலைவர் maruthuvar அய்யா அவர்கள். ஸோ அவங்க போகும்போது அந்த முக்கியத்துவம் இயற்கையாகவே இருக்கும். அந்த முக்கியத்துவம் அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பேச போறவரும் முக்கியமானவர், சமூக நீதிக்கான தலைவர், சமூக நீதி விஷயத்துக்காக பேச போறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவர்கள், ஏன்னா இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் அவங்க உள்வாங்கிறதுக்கு தேவையான அமைச்சர்கள் அங்கே இருக்கணும். ஸோ அதனால தான் அந்த அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. அதில் அதை தாண்டி இது எப்போ போனாலும் சரி, சென்ற முதலமைச்சர், சென்ற ஆட்சியில் இருந்த முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கும் போதும் பார்த்தீங்கன்னா முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே உட்காந்துருப்பாங்க, சீஃப் செக்ரட்டரி இருப்பாங்க. ஸோ எல்லா அதிகாரிகளும் இருப்பாங்க. ஏன்னா கொடுக்க போகிறவங்க அது முக்கியத்துவம் வாய்ந்தவங்க, முக்கியத்துவமான தரவுகளோட போவாங்க, முக்கியமான கோரிக்கையை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த முக்கியத்துவம் கண்டிப்பாக இருக்கும்.